ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். ஆன்மீக உறவுகளை நீடித்து நிலைப்பவை. என்னுடைய சொற்களை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். நான் என்னை முழுமையாக இறைவனிடத்தில் ஒப்படைத்து விட்டேன். அவன் என்னிடத்தில் என்ன கூறுகிறானோ அதை நான் உங்களிடம் கூறுகின்றேன். இறைவன் எனக்கு அளிப்பவற்றிற்கு சில நடைமுறை பயன்கள் இருக்கின்றன என நான் நம்புகின்றேன். அத்துடன் அவை என் அருகில் இருப்பவர்கள் மற்றும் எனக்கு பிரியமானவர்கள் அனைவருக்கும் பொருந்தும். நான் கூறியவாறே எனக்கு உறவினர்கள் இல்லை. இறைவனை நேசிக்கும் நீங்கள் ஒவ்வொருவரும் எனக்கு உறவினராவீர். இயற்கை விதித்த குடும்ப உறவின் நிர்பந்தம் தவறான வழிகாட்டுகிறது. ஆனால் ஆன்மீக உறவு நீடித்து நிலைக்கும். ஏனென்றால் இறைவன் நமது தந்தை, நாம் அனைவரும் அவனுடைய குழந்தைகள். தாய் தன் மகனை இப்பொழுது நேசிப்பார். ஆனால் அது இறந்து பின்னர் அவளுக்கு பக்கத்து வீட்டிலேயே மறுபிறவி எடுத்தால் அவளால் அம்மகவை அதே போன்று அடையாளம் காண இயலாது. ஆனால் ஆன்மீக உறவு மிகவும் வலிமையான பந்தம். ஏனென்றால் அது ஒரு பிறவியிலிருந்து மற்றொன்றிற்கு தொடர்ந்து வருவதாகும். இறுதியான கருத்தில் நாம் அனைவரும் இறைவனின் குழந்தைகளானதால் நாம் இதயபூர்வமாகவும் முழுமையாகவும் பாரபட்சமின்றியும் ஒவ்வொருவரையும் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய குருநாதர், நீ அனைவரையும் சமமாகவே நேசிக்கின்றாயா என்று வினவிய பொழுது ஆம் என்று நான் கூறியது எனக்கு நினைவில் இருக்கின்றது. ஆனால் அவர் கூறினார், இதுவரையிலும் இல்லை, இதுவரையிலும் இல்லை. அதன் பிறகு என்னுடைய இளைய சகோதரன் ராஞ்சியில் இருக்கும் எனது பள்ளியில் படிப்பதற்காக வந்தான். அவன் என்னுடையவன் என்ற உணர்வு என் மனதில் இருந்தது. என்னுடைய குருதேவர் இதுவரையிலும் இல்லை என்று ஏன் கூறினார் என அப்பொழுது எனக்கு விளங்கியது. படிப்படியாக அந்த உணர்வு அழிந்து என்னுடைய சகோதரனும் நான் நேசிக்கும் அனைத்து மனித குலத்தின் ஓர் அங்கம்தான் என்பதை உணர்ந்தேன். அது உணர்ச்சியற்ற, மனித தன்மையற்ற மனப்பான்மை அல்ல. இறைவனை நேசிப்பது போன்றே நீங்கள் அனைவரையும் ஒத்த நிலையில் நேசிக்கிறீர்கள். பிறகு உங்களை சார்ந்தவர்களுக்கு செய்வதைப் போலவே பிறருக்கும் செய்ய கற்றுக்கொள்வீர்கள். ஒரு நாள் மீண்டும் குருதேவர் என்னிடம் கேட்டார், நீ உலக அனைத்தையும் நேசிக்கின்றாயா? நான் கூறினேன், நான் நேசிக்கின்றேன். அவர் புன்னகையுடன் கூறினார், உன்னுடைய பணி நிறைவடைந்து விட்டது. நான் 1935-36 இந்தியாவிற்கு திரும்பிய பொழுது எனது பிறந்த நாட்டின் மேல் நான் கொண்டிருந்த நேசம் குறுகியது அன்று.
ஆனால் அதே நேசத்தை அனைத்து தேசங்களிடமும் நான் உணர்ந்தேன் என்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தேன். சில ஆண்டுகளுக்கு முன்னர் நான் இந்த துறவு பாதையை பின்பற்றுவதற்காக என் குடும்ப வீட்டை துறந்து சென்ற பொழுது என் தாயின் மரணத்திற்கு பின்னர் எனக்கு மிகவும் பிரியமாக இருந்த என் தந்தை கூறினார், நான் இறந்துவிட்டால் உன்னுடைய சகோதர சகோதரிகளை யார் கவனித்துக் கொள்வார்கள்? நான் கூறினேன், தந்தையே, இந்த உலகத்தில் இருக்கும் எவரையும் விட உங்களை நான் அதிகமாக நேசிக்கின்றேன். ஆனால் உங்களை எனக்கு அளித்திருக்கின்றவனை எவரையும் விட அதிகமாக நேசிக்கின்றேன். இறைவனின்றி நான் உங்களை மதிக்க இயலாது. நீங்களும் என்னை பாராட்ட மாட்டீர்கள். ஒரு நாள் அந்த தெய்வ தந்தையினுடைய உணர்வு நிலை என் நெஞ்சத்தில் துடித்து கொண்டிருக்கையில் நான் உங்களிடத்தில் வரும்பொழுது உங்கள் அன்பிற்கு தகுதியுடையவன் என நீங்கள் அதிகமாக உணர்வீர்கள். இறைவனின் அன்பை ஈடிணையற்ற அன்பு, அதைவிட சிறந்த அன்பு வேறு எதுவும் இல்லை. உள்ளுணர்ச்சியானால் ஏற்படும் அன்பில் குறைகள் இருக்கும், ஏனென்றால் அது கட்டாயத்தினால் வருவது. அதனாலேயே நான் இறைவனை தெய்வீக அன்னையாக பாவித்து பாடினேன். அம்மா, இவ்வுலகில் என்னை நேசிப்போர் இல்லை, இவ்வுலகில் என்னை நேசிக்க எவரும் அறியார். மகான்களின் தெய்வீக அன்பு மட்டுமே ஞானத்தினால் பிறப்பது. அந்த அன்பு பெற்றோரின் அன்பு அல்லது வேறு எந்த விதமான மனித அன்பினையும் விட எல்லையற்ற சிறந்த சிறப்பு வாய்ந்தது. என்னுடைய ஆன்மாவிற்காக இறைவனையும் எனது குருதேவரையும் தவிர வேறு எவர் அக்கறை கொண்டுள்ளார்கள்? என்னுடைய குருதேவர் தான் எப்பொழுதும் என்னை காத்தார். அன்பினால் மட்டுமே தூண்டப்பட்டு அறியாமையிலிருந்து என்னை காத்தார். எனக்கு ஞானம் அளிப்பதற்காக அவர் எல்லையற்ற அன்பினை என்பால் செலுத்தினார். அவரது கண்களில் பேரன்பை தவிர வேறு எதனையும் நான் கண்டதில்லை. நாம் அன்பிற்குரியவர்கள் மூலம் இறைவனை நம்மை நேசிக்கின்றான். எனவே நல்ல தாய் தந்தையர், நல்ல நண்பர்கள், நமக்கு மிகுந்த நன்மையை மட்டுமே விரும்புகின்ற குரு ஆகியோரை நமக்கு அளிக்கின்ற இறைவனிடத்தில் நாம் இன்னும் அதிகமாக நன்றியுடன் இருக்க வேண்டும். தாயினுடைய அன்பு இறை அன்பின் பரிபூரணத்திற்கு அருகில் இருக்கிறது. ஏனென்றால் அவர் வேறு எவரும் அன்பு காட்டாத பொழுதும் நேசிக்கின்றார். நாம் தவறிழைக்கும் பொழுதும் நம்மை மன்னிக்கின்றார். ஆனால் இறை அன்பின் இறுதியான வெளிப்பாடு உண்மையான குருவின் அன்புதான். அவர் நம்மை நிபந்தனையின்றி நேசிக்கின்றார். அத்தகைய உன்னத அன்பின் மூலம் நம்முடைய ஆன்மாக்களின் என்றும் நீடிக்கும் நலத்திற்காக நமக்கு போதனை செய்து நல்வழிப்படுத்துகின்றார். என் அன்னையிடத்தில் நான் எப்பொழுதும் மிகுந்த அன்பு கொண்டிருந்தாலும் என் குருதேவரிடத்தில் எனக்குள்ள அன்பு ஒப்புயர்வற்றது. உண்மையான அன்புக்கு எதிராக சுயநல அன்பு. அனைத்தையும் அன்பு மனப்பான்மையுடன் செய்யுங்கள். இறைவனிடத்தில் அன்பு, அனைவரிடத்திலும் உள்ள இறைவனுக்கு அன்பு, சாதாரண மனிதனுக்கு பிறர் நலனுக்கான விருப்பம் மற்றும் சுயநலத்தை திருப்திப்படுத்துவதற்கான விருப்பம் ஆகியவற்றிற்கு இடையேயான வித்தியாசத்தை கூறுவது கடினம். பிறர்பால் அக்கறை காட்டும் நல்ல நோக்கத்தை கொண்ட ஒருவர் பெரும்பாலும் அதற்கு மாறாக சுயநலத்தினால் உணர்ச்சி வசப்படுகிறார். சுயநலத்திற்கான விருப்பம் உணர்வு நிலையிலிருந்து முற்றிலுமாக அகன்றுவிடும் பொழுது பிறருக்கு சேவை செய்து அனைவருக்கும் மிக உயர்ந்த நன்மை புரிவதே ஒரே விருப்பமாக இருந்தால் அதுவே ஞானம். அதனை கடைபிடிப்பது மிகவும் கடினம். ஆனால் சுயநல அன்பு முழுவதுமாக அகன்று விடுமாயின் பிறகு ஒருவர் தெய்வீக அன்பை சுவைப்பார். நீங்கள் இடைவிடாது ஆன்மாவின் முன்னேற்றத்தை கவனித்துக் கொண்டிருப்பதில்தான் உண்மையான அன்பு உள்ளது. ஒருவருடைய உடலாசைகள் மற்றும் தீய பழக்கங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றிய உடனேயே நீங்கள் அந்த ஆன்மாவை நேசிக்கவில்லை. அந்த மனிதரின் பகைமை எண்ணத்தை தவிர்ப்பதற்காக நீங்கள் அவரை வெறுமனே திருப்திப்படுத்துகிறீர்கள். ஒரு நண்பருக்கு அவர் செய்வது தவறு என்பதை சுட்டி காட்டுதல் எவ்வளவு விரும்பத்தகாததாக இருந்த போதிலும் நீங்கள் உங்கள் இதயபூர்வமான அன்புடன் கூறி அதிலேயே திடமாக இருந்து நீங்கள் கூறுவது சரியாக இருந்தால் பின்னாளில் அவர் உங்களுக்கு மதிப்பு அளிப்பார். நீங்கள் கூறுவது தவறாக இருந்தால் அப்பொழுதும் கூட நீங்கள் அன்பின் காரணமாகவே அதை செய்தீர்கள் என அவர் அறிந்து கொள்வார். ஒருவர் தவறாக இருந்தால் உங்களுக்கு மிகவும் நெருங்கியவர்களாகவும் அன்புக்குரியவர்களாகவும் இருப்பவர்களுடனும் கூட ஒருபோதும் ஒப்புக்கொள்ளாதீர்கள். தீமையுடன் ஒத்துக்கொள்வது தீங்கு செய்பவரால் ஆதரவுடன் நடத்தப்படுவதற்காக உங்கள் ஆன்மாவிற்கு லஞ்சம் கொடுப்பது போலாகும். மேலும் அது பின்னாளில் சில பாதகமான பலன்களாக வெளிவரும். அவர்களை நம்ப வைப்பதற்கு சண்டையிடாதீர்கள். அது சரியான வழி அல்ல. தாக்கத்தை உண்டு பண்ணுவதற்கான வழி உங்கள் அன்பின் மூலமே. நீங்கள் சொல்ல வேண்டியதை ஓரிரு முறை சொல்லிய பிறகு அதனை உங்கள் மனதிலிருந்து அகற்றிவிடுங்கள். பணிவுடனும் சினத்திலிருந்து விடுபட்டவராகவும் இருங்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், காலம் பதிலளிக்கும் என்று மட்டுமே கூறுங்கள். காலம் அனைத்தையும் வெளிக்கொணரும். நண்பர்களிடையே பரிவுடனான புரிதல் இருக்கும் பொழுது அங்கு நான் கூறுவது சரி, நீ கூறுவது தவறு என்று இருக்காது. எனவே உங்கள் அனைவருக்குமான என்னுடைய பிரார்த்தனை, உண்மையான நண்பர்களாக இருப்பது எவ்வாறு என்பதையும் உண்மையான அன்பார்ந்த ஆன்மாக்களாக இருப்பது எவ்வாறு என்பதையும் கற்றுக்கொள்ளுங்கள் என்பதே. அந்த தெய்வீக மனப்பான்மை உங்களிடம் இருக்குமாயின் நீங்கள் இதயங்களை வென்றவர்கள் ஆவீர்கள். அதைவிட அதிகமாக மனநிறைவு அளிப்பது எதுவும் இல்லை. நீங்கள் ஒருபொழுதும் தனிமையில் இருக்க மாட்டீர்கள். ஏனெனில் உங்களிடம் உண்மையான ஆன்மாக்களை நீங்கள் கவர்ந்தெழுப்பீர்கள். தனித்து விடப்பட்ட போதிலும் கூட நீங்கள் இறைவனோடு இருப்பீர்கள். அத்தகைய அன்பு எவ்வளவு அற்புதமானது என்பதை நீங்கள் அறிவதில்லை. அது உன்னதமானது. நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்து பிறருக்குள் உள்ள இறைவனுடனான ஒன்றிய தன்மையை உணரும் பொழுது சில சமயங்களில் நீங்கள் அதை காண்கிறீர்கள். எந்த மனித உறவையும் பொருட்படுத்தாது இறைவன் உங்களுடைய தெய்வ தந்தை என்ற காரணத்தால் நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்கும் பொழுது அதை காண்பீர்கள். பற்றினால் ஆன்மீக பந்தத்தை உருவாக்க இயலாது, அன்பினால் இயலும்.
சிறிது காலம் ஒன்றாக பயணிப்பதற்காகவே நாம் இங்கு கூடியுள்ளோம். பின்னர் பல்வேறு வழிகளில் நாம் செல்ல வேண்டியிருக்கின்றது. ஆனால் நம்முடைய ஆன்மாக்களில் தெய்வீக அன்பை கொண்டிருந்தால் நாம் எங்கு சென்றாலும் சரி, இறைவனின் சாம்ராஜ்யத்தில் மீண்டும் நாம் சந்திப்போம். நாம் ஒருபொழுதும் பிரிந்திருக்க இயலாது. நாம் ஒருவரோடு ஒருவர் மீண்டும் ஈர்க்கப்படுவோம். பற்றினால் ஆன்மீக பந்தத்தை உருவாக்க இயலாது, அன்பினால் இயலும். இயற்கை இந்த பேரச்சமூட்டும் மரண தாண்டவம் புரிகின்றது. அன்பு மரணத்தையும் காலத்தின் அழிவுகளையும் கடந்து நிற்கிறது. நான் கடந்த பிறவிகளிலும் அல்லது இப்பிறவியிலும் நேசித்த அனைவரையும் இப்பொழுதும் அவ்வாறே நான் நேசிக்கின்றேன். பற்று அழிவுண்டாக்குவது, ஏனென்றால் அது வலுக்கட்டாயத்தையும் வரம்புக்குட்பட்டதையும் கொண்டது. குழந்தை பிறந்தவுடனேயே தாய் அதனை நேசிக்க தொடங்கிவிடுகிறாள். அந்த உணர்வு அன்னைக்கு இயற்கையினால் பதிய வைக்கப்படுகிறது. இல்லையென்றால் நிரந்தர நிராதரவான அப்பச்சிளம் குழந்தை மீது அவர் அக்கறை கொள்ள மாட்டார். நம்முடைய குடும்பத்தினரை நேசிப்பதற்கான நிர்பந்தமானது அன்பினை அனைவருக்கும் நிபந்தனையின்றி அளிப்பதற்கு கற்றுக்கொள்வதில் உள்ள முதல் பாடமாக நமக்கு கொடுக்கப்பட்டதாகும். ஆனால் பற்று குடும்ப அன்பையும் மற்ற எல்லா விதமான மனித உறவுகளையும் குலைத்து விடுகிறது. ஏனென்றால் அது பிறரை விலக்குகிறது மற்றும் குருட்டுத்தனமான சொந்தம் கொண்டாடும் தன்மை கொண்டது. பற்றினை அகற்றி அனைவருக்கும் உண்மையான நேர்மையான அன்பினை அளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். தூய அன்பு சார்பற்றது, எதனாலும் பிணைக்கப்பட்டிருக்காது. நம்முடைய விழிகளில் அன்பு பொங்கும். நாம் அற்புதமான ஒன்றிணைப்பை உணர்வோம். நாம் அனைவரும் ஒன்றென்பதை உணர்வோம். சராசரி வாழ்க்கையில் எப்பொழுதாவது ஒருமுறை இதனை உணர்ந்திருப்போம். ஆனால் பரிச்சயம் மற்றும் மரியாதை குறைவின் காரணமாக அது மிகவும் எளிதாக துண்டிக்கப்பட்டு விடுகிறது. நாம் நம்முடைய குடும்பத்திடம் தூய அன்பு கொள்ளவும், நண்பர்களிடம் தூய அன்பு கொள்ளவும், நம்முடைய தேசத்தினிடம் தூய அன்பு கொள்ளவும், அனைத்து மனித குலத்தினிடமும் தூய அன்பு கொள்ளவும் கற்க வேண்டும். தேசப்பற்று அற்புதமானது. ஆனால் அது ஆக்கிரமிப்புக்கு இட்டுச் சென்றால் அது தவறு. தேசப்பற்று சார்பான தற்பெருமை தீயது. தேசங்கள் தற்பெருமையை பற்றி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அத்தகைய எத்தனை தேசங்கள் இறைவனால் அழிக்கப்பட்டுள்ளன. இந்திய உலகின் தலை சிறந்த நாடுகளில் ஒன்றாக இருந்தது. தற்பெருமையின் தாக்கத்தினால் மேல் வகுப்பினர் நாங்கள் ஆசிரியர்கள் என்று கூறி ஜாதி அமைப்பின் பிரிவினைகளில் மற்றவர்களை விலக்கி வைத்து இழிவுபடுத்திய பொழுது கர்மவினை ரீதியாக அவருடைய செல்வ வளமும் அதிகாரமும் அந்நிய ஆதிக்கத்தால் வீழ்த்தப்பட்டது. ஆனாலும் இந்தியா அதன் ஆன்மீகத்தின் காரணமாக தன் பழைய நிலையை மீண்டும் எய்தும். குடும்பத்தின் முழுமை பெற்ற அன்பு, நண்பர்களின் முழுமை பெற்ற அன்பு, தேசங்களின் முழுமை பெற்ற அன்பு, அனைத்து மனித குலத்தின் முழுமை பெற்ற அன்பு, இதுதான் நீங்கள் பாரபட்சமின்றி அனைவருக்காக வாழவும் இறக்கவும் தயாராக இருக்கும் பொழுதுள்ள இறை அன்பு. நான் உங்கள் அனைவரிடத்திலும் அக்கறை கொள்வதற்கு இதுவே காரணம். என்சினடிஸ் இறைவனை நான் மகிழ்ந்து அனுபவிக்கையில் நான் உங்களை புறக்கணித்து விட்டிருப்பதாக அவன் என்னை உணரச் செய்தான். இறைவனுக்காகவும் உங்கள் அனைவருக்காகவும் தான என் அன்பினால் விளைந்த அந்த ஆன்மீக கடமை உணர்வே என்னை இங்கே உங்களிடம் வரவழைத்தது. இறைவனுக்கான விருப்பத்தை தவிர வேறு எந்த விருப்பமும், இறைவனுக்காக பணியாற்ற வேண்டும் என்ற குறிக்கோளை தவிர வேறு குறிக்கோளும் இல்லை. இறைவன்தான் நம் அனைவரையும் இங்கு ஒன்று சேர்த்திருக்கின்றான். இறைவனுக்கு சேவை செய்ய முடிவது ஒருவர் பெற்றிருக்கக்கூடிய மாபெரும் வாய்ப்பு. நாம் இவ்வுலகத்திலிருந்து மறைந்துவிட்ட பின்னர் பல ஆன்மாக்கள் இங்கு வந்து நம்முடைய அதிர்வலைகளையும் உணர்வர். ஆன்மீக அதிர்வலைகளை நாம் இங்கு விட்டு செல்லும் பொழுதெல்லாம் நம்முடைய என்றும் நிலைத்த வாழ்வுகளில் ஒரு பகுதியை விட்டு செல்கின்றோம். ஷேக்ஸ்பியர் சென்று விட்டார், லிங்கன் சென்று விட்டார். ஆனால் அவர்கள் தங்கள் வாழ்வின் அழிவற்ற தன்மையின் ஒரு பகுதியை இங்கு விட்டு சென்றுள்ளார்கள். இது போலவேதான் என்னுடைய குருதேவரும் பரமகுருமார்களும் இவ்வுலகம் உள்ள வரையிலும் மகான்களால் விட்டு செல்லப்பட்ட அதிர்வலைகள் நிலைத்திருக்கும். இவ்வுலகம் மறைந்துவிடும் பொழுதெல்லாம் அந்த பதிவுகள் தெய்வ தந்தையின் நெஞ்சகத்தில் தங்கியிருக்கும். எனவே நாம் காலத்தின் மணற்பரப்பில் அடிச்சுவடுகளை விட்டு செல்வோம். நமக்கு பிறகு வருபவர்கள் உணரக்கூடிய நல்ல அதிர்வலைகளின் ஆன்மீக சுவடுகளை விட்டு செல்வோம். இறைவன் பால் உள்ள அன்பு மற்றும் அவனுக்கான பணியின் மூலமாக அவ்வதிர்வலைகளை அதிகரித்தால் நாம் நமக்கு பின் விட்டு செல்வது எவ்வளவு அற்புதமாக இருக்கும் என எண்ணி பாருங்கள். தொடரும். ஓம்.